லான்ச்ல சொன்னாரு. அதே மாதிரி இவரும் சொன்னாரு, அஹ் இதுதான் ஸ்கிரிப்ட், ஆனா இதுல இல்லாம நீங்க எக்ஸ்ட்ரா என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஃப்ரீடம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே வந்து லோகேஷ் சாரோட டைரக்ஷன் எப்படி இருக்கும்? பேப்பர் ஒர்க்கா இருக்குமா இல்ல டைலாக்ஸ் கொடுப்பாரா?
எல்லாமே மிக்ஸ்டு தாங்க.
ம்.
சுச்சுவேஷன் பொறுத்து இருக்கு. இப்போ நம்மளே வந்து நான் லோகேஷ் சாருன்னு கிடையாது, வேற டைரக்டர் வேற மூவி எல்லாம் ஆல் நைன்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் நம்மளுக்கு ஒரு ஃபீல் வரும்ல, அந்த அந்த டைலாக் கண்டென்ட்ல எக்ஸ்ட்ரா ரெண்டு வேர்டு யூஸ் பண்ணலாமா, ஸோ இது இப்படி பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டேரக்டர்கிட்ட தாராளமாக போய் கேட்கலாம்.
ம். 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 ம்.
அது வந்து அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
ஏன்னா எனக்கு அடுத்து நான் என்ன பேச போகிறேன், இப்போ நான் இந்த டைலாக் பேசினேன்னா இது தப்பா ரைட்டான்னு எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
ம்.
நம்மளுடைய ஃபீலை தாராளமாக போய் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம்.
ம். ம்.
ஸோ வேணும்னா வேணும்னு சொல்ல போகிறாங்க, வேண்டாம்னா இப்போ நான் கொடுத்த வேலையை நீ பண்ணுன்னு சொல்ல போகிறாங்க.
ம்.